thirumavalavan என்ன என்ன பிள்ளையை எப்படி வளர்த்துருக்க, குட்டி சிறுத்தை வந்து போய் மாட்டிக்கிட்டு அசிங்கப்பட்டுருச்சு.
நான் பகவதியோட பரம்பரை, சின்ன பகவதி. சின்ன பகவதியா? புரியல? குட்டி தாதா. ஆட.
நீ எப்படி தெளிவாக அமௌண்ட் இது பண்ணுற, நேக்கா வச்சு திமுக வாங்குற, கம்யூனிஸ்ட்டை வாங்குற, காங்கிரஸ்ட்டை வாங்குற, அடுத்து வந்து பிறந்த நாள் நிதின்னு வசூல் பண்ணுற, கட்சி நிதின்னு வசூல் பண்ணுற, பெரிய அமௌண்ட்டை தேத்துறையில அந்த மாதிரி டேலண்ட் இல்லாமல் போய் உன் கட்சிக்காரங்க போய் அசிங்கப்பட்டு வந்திருக்காருங்க. அந்த சம்பவத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஈரோடு மாவட்டம் சென்னி மலையில் ராமசாமிங்கிற ஒரு கிரசர் நடத்திக்கிட்டு இருக்காரு. அந்த கிரசருக்கு ஒரு குவாலிஸ் வண்டியில் போனால் விடுதலை சிறுத்தை கட்சிக்காரன் கமல்நாதன் அவர் போய் இது அங்கே போய் பேசியிருக்காப்புல, எங்கள் வந்து என்ன எல்லாம் முறையாக நடக்குதா, எவ்வளோ வாழை வந்து கிரசர் இது பண்ணுறீங்க, எத்தனை ஜல்லி போகுது, எத்தனை லாரி லோடு போகுது அப்படி இப்படின்னு கேட்டிருக்கேன். நீங்கள் யாருங்க அதெல்லாம் கேட்குறீங்க? நீங்கள் பிடபிள்யூடி அதிகாரியா, இல்லை வந்து சிஎம் ஆஃபீஸிலேருந்து வரீங்களா, இல்லை கலெக்டர் ஆஃபீஸில் வந்து வரீங்களா, தாலுகா ஆஃபீஸில் வந்து வரீங்களா, நீங்கள் எதுக்கு கேட்குறீங்கடா? நான் வந்து இந்த ஈரோடு மாவட்ட செயலாளர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஈரோடு மாவட்ட செயலாளர், திமுக ஆட்சியில் கல் குவாரி மணல் குவாரி எல்லாத்தையும் ஆய்வு செய்ய எங்களுக்கு அதிகாரமும் உரிமையும் இருப்பதாக அவர் சொல்லியிருக்காருங்க. எவ்வளோ திமிரு, எவ்வளோ ஏத்த இருந்தா அடுத்தவன் குவாரியில போயிட்டு வந்து உனக்கு அதிகார உரிமை இருக்குன்னு அரசு அதிகாரி மாதிரி பேசியிருப்பேன். எடுக்கிறது பிச்சை, இதுல பெருமை வேற. இப்படிலாம் பேசிட்டு சரிங்கண்ணா உங்களுக்கு உரிமை அதிகாரம் இருக்கட்டும், இப்போதுக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்டாக்கி எங்க தலைவர் வராரு. யாருங்க தலைவர்னு கேட்டால் நம்ம thirumavalavan என்ன, thirumavalavan என்ன ஈரோடு வரானா அதுக்கு 20 லட்ச ரூபா கொடுக்கணுமா? டேய் ஏடா பிச்சை எடுக்கிறதுக்கு இருக்கிறா 20 லட்சம்? ஏற்கனவே உங்க அண்ணன் வந்து கட்சி நிதி அப்படின்னு அந்த பொற்காசு நிதின்னு சொல்லி போட்டு ஆட்டே போறாப்புல, திமுக வாங்குறாரு, காங்கிரஸ்ட வாங்குறாரு, இதெல்லாம் பத்தல உங்க தலைவர் வர்றதுக்கு வந்து 20 லட்சமா? என்ன கொடுமையா இருக்கு. சரி வந்து அப்படிலாம் தர முடியாது அப்படின்ட்டு அந்த அந்த ஊழியர் வந்து அந்த பெண் ஊழியர் அங்கே வேலை பார்த்தவங்க சொல்றாங்க, எதா இருந்தாலும் ஓனர்கிட்ட பேசிங்க. உடனே ஓனர் நம்பரை வாங்கி பேசியிருக்காருங்க. அவர் சொல்றாரு, அப்படிலாம் கொடுக்க முடியாதப்பா, வருஷத்துக்கு 4 வாட்டி வர நீ thirumavalavan பிறந்த நாள் வர, அடுத்து thirumavalavan புத்தக வெளியீட்டு விழான்னு சொல்லி ஒரு அமௌண்ட்டை வாங்கிட்டு போற, அடுத்து கட்சி நிதின்னு வாங்கிட்டு போற, தேர்தல் நிதின்னு வாங்கிட்டு போற, என்ன வந்து நாங்கள் சம்பாதிக்கிற பூரா விடுதலை சிறுத்தைக்கா சம்பாதிக்கிறோம் அப்படி இப்படின்னு கோவப்பட்டாப்புல. கோவப்பட்டு அதை அடுத்து வந்து உக்கிரமா பேசி, இது சென்னை ஒன்றும் இல்லை, உன் ஜாதி கலவரத்தை தூண்ட இது ஒண்ணா, இது ஈரோடு, இங்கெல்லாம் உங்க பப்பு வேகாது அப்படி இப்படின்னு பேசுனேன். கடுப்பாயி அப்படியே சாந்தமாயிட்டாப்புல. சரி அடிச்சுக்குவாங்க, நம்ம கொஞ்சம் நேக்கா வந்து இதை பயன்படுத்துவோம், அறிவுபூர்வமாக பயன்படுத்துவோம்னு அந்த விடுதலை சிறுத்தை மாவட்ட செயலர் கமல்நாதன் சொல்லிட்டாப்புல, இல்லை நாங்கள் ஏழை மாணவ மாணவியருக்காக IAS NEET ஜி தேர்வு இதுக்கெல்லாம் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியை கிளாஸ் நடத்துறாங்களாம். ஈரோட்டில் வந்து ஒரு ஸ்பெஷல் அகாடமி, IAS academy நடத்துறாங்களாம். அதை திறந்து வைக்கிறதே திருமாவளவன் வராரா? நம்புற மாதிரியாடா இருக்கு. அதை திறந்து வைக்க திருமாவளவன் வராரா? அதுக்கு வந்து நீங்க ஒரு லேப்டாப் வாங்கித்தாங்கன்னு இருக்காங்க. உடனே சரி படிக்கிற விஷயம் போல, லேப்டாப் எவ்வளவுங்க, லேப்டாப் வேணா வாங்கி கொடுத்துருவோம் அப்படின்ட்டு ஒரு 40,000 ரூபா 50,000 ரூபா வரும் போல வாங்கி கொடுத்துருன்னு சொல்லியிருக்காங்க. உடனே லேப்டாப் என்ன லேப்டாப்னா ஆப்பிள் ஏதோ ஒரு நம்பரை சொல்லியிருக்கியா, நம்பர் சொல்லி 6 லட்ச ரூபாய் கேட்குறியா. டேய் நல்ல நொட்டா இருக்காடா, அடுத்த இவன் கசனா ஏகப்பட்டது கேட்கறது, நீ ஏன் திருட்டு விசிடியில் வந்து படம் பார்க்குறவன் இது உனக்கு வந்து 6 லட்ச ரூபாய்க்கு ஆப்பிள் லேப்டாப் வேணுமா அப்படி கேட்டிருக்கேன். ஆப்பிள் லேப்டாப்பு சிஸ்டம் இதெல்லாம் கேட்டு ஒரு 20 லட்ச ரூபாய்க்கு பில்லை போட்டு கொடுத்துருக்கேன். அங்கே அப்பெல்லாம் கொடுக்க முடியாது, நாளைக்கு வா அப்படின்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாருங்க. கம்ப்ளைண்ட் பண்ணேன். இப்போ வந்து வழக்கு பதிய மாட்டேன்னு சொல்லி இது பண்ணிக்கிட்டு இருக்காரு. எப்படி வழக்கு பதிவு பண்ணுவாருங்க? திமுக ஆட்சியில் அதை பண்ண மாட்டாங்க. திருமாவளவன் வந்து நீ இனிமேலாவது சொல்லி கொடுனே, ஒரு கேம்ப் நடத்தினேன், பயிற்சி பட்டறைன்னு வச்சு எப்படி கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, எப்படி ஜாய் சண்டையை தூண்டுறது, எப்படி இப்போ நாடக காதல பணம் பறிக்கிறது, இதெல்லாம் முதலாம் கிளாஸ் நடத்துவேல. இப்பயும் அதை விட்டனால இப்போ பாரு இவ்வளோ அசிங்கமாக போச்சு. இப்போ வந்து மாட்டிக்கிட்டாப்ல. இனிமேலாவது தெளிவாக நடந்துக்க. தமிழை போற்றி.